இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஐஸ்கிரீம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு பொருளை பயன்படுத்தி எப்படி ஈஸியாக ஐஸ்கிரீம் வீட்டிலேயே செய்கிறதுன்னு பார்ப்போம். ஐஸ்கிரீம் மிஷின், எலக்ட்ரிக் பீட்டர் எதுவுமே வேண்டாம், எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாத்திரம் எடுத்திருக்கேன், அதில் அரை லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா சூடாகட்டும். ஒரு அரை மணி நேரம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு பாலை நல்லா வற்ற வைக்கணும். பால் நல்லா ஒரு அரை மணி நேரம் கெட்டியானதும் ஒரு பாதி கிளாஸ் பால் எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கேன். கஸ்டர்ட் பவுடர் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதோட ரெசிபி லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கட்டி இல்லாமல் கலந்ததுக்கப்புறமா இந்த பாலில் சேர்த்துடலாம். பாலை நல்லா சுண்ட காய்ச்சினிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஐஸ்கிரீம். கஸ்டர்ட் பவுடர்லேயே மில்க் பவுடர் இருக்கிறதுனால நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ இது நல்லா கெட்டியாகிற வர நல்லா ஒரு விஸ்க் வச்சு கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு பாதி கப் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் சேர்த்து இது நல்லா கெட்டியாகிற வர கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆற இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைக்க போகிறோம். ஒரு ஜார் எடுத்திருக்கேன். அதில் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த கஸ்டர்ட் மிக்ஸை சேர்த்து இதை நல்லா ஒரு 30 செகண்ட்ஸ் பிளெண்ட் பண்ணி எடுக்கணும். எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் நீங்கள் அதில் கூட செஞ்சுக்கிடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக அடித்ததுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். இது ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் போல் இருக்கட்டும். 8 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். 8 மணி நேரம் ஆயிருக்கு. இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக நொர நொறையாக இருக்கும், செட்டாகி வந்திருக்காது. இப்போ இதை ஒருக்கா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இதை மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இப்போ இது ஜாரில் சேர்த்து ஒரு 30 செகண்ட்ஸ் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். உங்களுக்கு நல்ல க்ரீமியாக வேணும்னா இது கூட ஒரு அரை கப் அளவு கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்துக்கிடலாம். சேர்க்கலைனாலும் நல்லா தான் இருக்கும். மறுபடியும் ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றி இதை ஃப்ரீஸ் பண்ணிடலாம். ஒரு 8 மணி நேரம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 8 மணி நேரம் ஃப்ரீசர்லேயே இருக்கட்டும். அவ்வளோதான், சூப்பரான custard powder ice cream ready ஆகிட்டு 8 மணி நேரம் கழித்து வெளியே எடுத்திங்கன்னா இப்போ இதை ஒரு கரண்டி வச்சு ஸ்கூப் பண்ணிக்கிடலாம்.
எவ்வளோ சூப்பராக செட் ஆகி வந்திருக்குன்னு பார்த்தாலே தெரியும். ஐஸ்கிரீம் ஸ்கூப்பில் எடுக்கிற மாதிரியே சூப்பராக வந்துட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ரொம்ப சூப்பரான கஸ்டர்ட் பவுடர் ஐஸ்கிரீம் வந்து வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. சூப்பரான ஐஸ்கிரீம் வீட்டில் இருக்கிற மூணே பொருள் வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக டியூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கிடலாம். கொஞ்சமாக டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்து இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சம்மருக்கு சூப்பரான ஐஸ்கிரீம் வந்து ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஐஸ்கிரீம் ரெசிபியை. இந்த ஐஸ்கிரீம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஐஸ்கிரீம் ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.